இந்த சிம்பான்சி வந்து ஃபஸ்ட் டைம் இந்த ப்ராஸ்தட்டிக் லெக்ஸை பார்க்குது. பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். ப மிரண்டு போய் கத்த ஆரம்பிச்சிருச்சு. எல்லா குரங்கும் கூப்பிட்டுச்சு. எல்லா குரங்கும் வந்து வரிசையாக ஒவ்வொருத்தவங்களும் வந்து அந்த காலை பார்க்குது. இவர் காட்டுறாரு பாருங்க. இதை பார்த்துட்டு அதை ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி எல்லா குரங்கையும் கூப்பிட்டு வச்சு காமிக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஏதோ சொல்லுது. எல்லாம் ஏதோ தட்டி ஏதோ காமிக்குதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக இதுக்கப்புறம் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதே they can't believe their eyes, அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது ஹியூமன்.
You don't like it.
He's calling all his mates.
Oh, the other one's coming.
Look
<laughs> Showing him your leg.
at them all.
Oh, they're all coming.
<laughs>